எங்கள் எங்கள் இயக்கத்தின் மூத்த நிர்வாகி ஆண்டிப்பட்டி பேரூராட்சி செயலாளர், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இங்க பேரூராட்சி தலைவராக இருந்த எல்லோரும் அழைக்கப்படுகின்ற திரு வச்சிரவேல் அவர்களின் மகன் திருமணம். அதற்கு இன்றைக்கு வரவேற்பு நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக நானும் வந்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுல இங்க தேனி மாவட்ட மக்களை எல்லாம் எங்க கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களை நண்பர்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வேற எதுவும் கேட்கலாமா?
கூட்டணி
கூட்டணியெல்லாம் அமைந்தவுடன் உங்களுக்கு உறுதியா நான் சொல்றேன். இல்ல, இப்ப திமுகவும் எப்படி அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு பழனிசாமி அந்த நாலு நாலரை ஆண்டு என்ன செய்த ஊழல் முறைகேடுனால மக்கள் இது அம்மாவுடைய ஆட்சி இல்லை, நாங்கள் வாக்களித்தது அம்மாவுக்கு தான், பழனிசாமி ஆட்சியில ஒரு கமிஷன் பண்ணி மாதிரி இந்த அரசாங்கம் நடைபெறுது அப்படின்னு அந்த ஆட்சியை வேண்டாம்னு சொல்லி திமுக திருந்தி இருக்கும் நம்பி அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வாக்களித்தார்கள். திமுக தாங்கள் திருந்தவே மாட்டோங்கிறத இன்றைக்கு வந்து நிலை நிதிநிலை அறிக்கையா இருக்கட்டும், அந்த அக்ரிகல்ச்சர் பட்ஜெட்டா இருக்கட்டும், தேர்தல் வாக்குறுதிகள்ல தொண்ணூறு சதவீதம் இந்த மூணு ஆண்டு ஆகி இன்னும் நிறைவேற்றவே இல்லை. அதனால திமுகவும் திருந்தவில்லை என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறதுனால அதற்கு மாற்று சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் என்பதை உணர்ந்து வருகிறார். இது இந்த தேர்தலில் நிரூபணமாகும்.
போட்டிருக்க திமுகவுடைய பட்ஜெட் ஏற்கனவே பாரதிய ஜனதா போட்ட
அதாவது நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலப்ப திமுக என்னெல்லாம் வாக்குறுதிகள் சொல்லி மக்களை ஏமாத்துறாங்களோ அது மாதிரி இப்ப பாராளுமன்ற தேர்தல் வந்ததுனால இந்த பட்ஜெட்டே ஒரு மக்களை ஏமாற்றுவதற்காக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் தான். நான் தேர்தலில் போட்டியிடுங்கிற முடிவே நான் எடுக்கல. முடிவு எடுத்தேன்னா நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா தேனிங்கிறது எனது அரசியல்ல எனது சொந்த பூமி. இது இந்த ஊருக்கு, இந்த மாவட்டத்துக்கு எனக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக தொடர்பு உள்ள ஒரு பகுதி. இங்க கட்சி அரசியல் எல்லாம் தாண்டி இங்க உள்ளவர்கள் எல்லாரும் என்ன உறவினர்களாக, நண்பர்களாக, ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக என்னை அவங்க வீட்டுல ஒருத்தரா நினைக்கிறாங்க. எனக்கு நல்லாவே தெரியும். மறுபடியும் பார்க்கலாம், காலம் என்ன முடிவு செய்யுதுன்னு பார்ப்போம்.
சசிகலா மேடம் இப்போ வரைக்குமே வந்து ஸ்ட்ரைட்டா வந்து யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க? அதிமுக
இந்த நேரம் அவங்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வந்து நீதிமன்றத்துல போராடிட்டு இருக்காங்க, வழக்குகள் தொடர்ந்துருக்காங்க. அதனால எங்களை அமமுக எப்படி சப்போர்ட் பண்ண முடியும்?
நடிகர் விஜய் புதுசா கட்சி ஆரம்பிச்சாரு.
நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சதால எல்லாரும் வரவேற்கிறோம். ஏன்னா திரையுலகிலிருந்து நம்ம அரசியலுக்கு ஒரு புதிய வரவா அவரை பார்க்கிறோம். இன்னொன்று, மக்களுக்கு யார் சேவை செய்ய வந்தாலும் அதை நாம் பாராட்டுகிறோம். அது அவ்வளவுதானே சொல்ல முடியும். அவங்களை தாண்டி என்ன சொல்ல சொல்றீங்க?
நிறைய வந்து நடிகர்
எல்லாவற்றையும் யாரையும் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் மக்கள் கையில தான் இருக்கு. அதை பற்றி ஒரு அரசியல் இயக்க பொதுச் செயலாளரா ஒரு அரசியல்வாதியா நான் பதில் சொல்வது நாகரிகமாக இருக்கு.
OPS
நானும் அவரும் இணைந்து தானே பணியாற்றுவாங்க. வந்து உட்கார்ந்திருக்காரு. நாங்க ரெண்டு பேர் கூட, நானும் நண்பர் OPS அம்மா பிறந்த நாள் நம்ம தேடி பங்களாபேட்டில் ஒன்றாவே கலந்துக்கிறோம். நாங்க இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், அரசியல் எல்லாம் தாண்டி நாங்கள் இருவரும் பழைய நண்பர்கள், மீண்டும் அரசியல்ல ஒன்றாக இணைந்து செயல்படுவோம். அது அதுல எல்லாமே அடங்கும். வேற பெரிய தெரிவிப்பா.
மக்கள் செல்வன் டிடிவி, மக்கள் செல்வன் டிடிவி.